வணக்கம். இது கிங் மேக்கருடைய ஒரு மைல்கல் மாதிரி. தாம்பரம் பக்கத்தில் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டரில் 100 ஏக்கரில் ஒரு மெகா ப்ராஜெக்ட் ஒன்று லான்ச் பண்ணுறோம். அதுக்கு உண்டான ஃபங்க்ஷன் தான் இந்த ஃபங்க்ஷன். இது இண்டஸ்ட்ரியில் வந்து ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில் மாபெரும் புரட்சி மாதிரி ரொம்ப டிஃப்ரென்ஸான முறையில் 100 ஏக்கரில் ஒரு லேஅவுட் பண்ணுறோம். இதை 4 ஃபேஸாக பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபேஸ் 26 ஏக்கரில் இதை லான்ச் பண்ணுறோம். இதில் சிறப்பு அம்சம் என்னென்னா 42 வகையான அமினிட்டிஸ் இதில் தர்றோம். இந்த ரியல் எஸ்டேட்டில் இது வரைக்கும் யாரும் இப்படி பண்ணல. நார்மல் லேஅவுட்டு போடுறோன்னா சும்மா ரோடு போடுவாங்க, காம்பவுண்ட் கட்டுவாங்க. பட் அப்படி இல்லாமல் இதில் மியாவாக்கி காடு வரைக்கும் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ கிளைண்ட் உள்ள வரையில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான இடம்னா அது கிங் மேக்கருடைய வேலம்மாள் கார்டன் தான் அப்படின்னு ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் இன்னைக்கு ஸ்டேஜ் லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராஜெக்டை. ப்ரீ லான்ச் ஆஃபர்னால இந்த சைட்டுடைய காஸ்ட் கூட எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்டில் 2999 ரூபா எல்லா தரப்பட்ட மக்கள் வாங்கக்கூடிய ரேட்டில் போட்டிருக்கோம். இந்த சைட் லான்ச் பண்ணுற அன்னைக்கு அம்யூனிட்டிஸ்லாம் மேக்ஸிமம் உள்ளே வந்துடும். அன்னைக்கு 3500 ரூபா. இந்த சைட் லான்ச் பண்ணி அடுத்த ஒரு 100 யூனிட்டுக்கு அப்புறம் இது 3999 ரூபா. ஸோ இதோடைய ஒர்த்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்ல வரேன். ஸோ இன்னைக்கு வளர்கிற ஏரியா, வளர்ந்து வர ஏரியா அப்படின்னா அது படப்பை சிட்டி. படப்பை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 1.5 கிலோமீட்டர் இந்த சைட்டை டெவலப் பண்ணியிருக்கோம். நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் இந்த கிங் மேக்கர் நிறுவனம் 19 ஆண்டுகள் சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்னு எடுத்துட்டா 96,800 மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. இதே ஆதரவு, இந்த மக்கள் ஆதரவு கொடுத்ததுனால தான் இந்த 19 வருஷம் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோம். இப்போவும் உங்களுடைய ஆதரவில் தான் இதை பெருசாக ரீச் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள் நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம். உங்களுடைய மக்களுடைய ஆதரவும் இந்த மீடியா துறையும் பத்திரிக்கை துறையும் இன்னும் எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணல, இன்னும் நாங்கள் பெரிய அளவில் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இதுலேயே தெரிஞ்சுக்கலாம்.
சார், இப்போ குடிநீர் எந்த அளவுக்கு இருக்கு சார்?
பிளாட் சைஸ் எல்லாம் எப்படி சார்?
அது இல்லாம மழை பெஞ்சாலும் இப்போ தண்ணி தேங்கிடுதுன்னு வருது. இந்த தண்ணி 2 பர்பஸ்ல எப்படி இந்த ஏரியால இருக்கு சார்?
இப்போ ஒரு சைட்டு வந்து இன்றைக்கி ஒரு கம்பெனி வந்து 19 வருஷமாக மக்கள் சேவையில் இருக்குன்னா இங்கே எல்லா விஷயத்தையும் ஒரு சைட்டை போய் எடுக்கிறதால பண நோக்கத்தில் மட்டும் நம்ம பண்ணல, மனித நேயத்தோட தொழில் பண்ணுறோம். இந்த இண்டஸ்ட்ரியில் லாங் டைம் இருக்கிறதுக்கு காரணம் சர்வீஸ் ஓரியன்டாக தொழில் பண்ணியிருக்கோம். ஒரு இடத்த போய் வாங்கலை, ஓனர் மட்டும் சம்பாரிச்சுட்டு போகணும்னு நினைக்காம வாங்கக்கூடிய வாடிக்கையாளரை முழுசாக திருப்தி பண்ணணும். அந்த இடம் தரமான இடமா, தண்ணி நிற்காதா, இல்லை ஃபியூச்சரில் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது, எந்த விதமான பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு எல்லாம் தெரிஞ்சு தான் இந்த சைட் எடுத்திருக்கோம். இந்த இடம் வந்து ரொம்ப வேல்யூபிளான இடம். தண்ணி சம்மந்தமாக எந்த பிரச்சனையும் உள்ளே வராது. எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் உள்ளே வரதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. பக்கத்துல ஹில்ஸே இருக்குது.
பிளாட் சைஸ் பற்றி சார்.
லாட் சைஸ் வந்து 600 square feet, 900 square feet, 1200, 2400 square feet.
Rate எவ்வளோ சார் ஸ்டார்ட் ஆகுது?
லான்ச், அதாவது ப்ரீ லான்ச் ஆஃபர் தான் 2999 ரூபா. லான்ச் பண்ணையில் 3500 ரூபா. அடுத்த ஒரு மாதத்தில் இது 3999 ரூபா ஆகும்.
ட்ரைனேஜ் சிஸ்டம் இதெல்லாம் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இன்னைக்கு ஒருத்தர் இடம் வாங்குறாருன்னா அதோடைய காஸ்ட், ஒரு கிரவுண்டு வாங்குறாங்கன்னா அடுத்த 2 மாதத்தில் அந்த சைட்டுக்கு 24 லட்ச ரூபா ப்ராஃபிட் கிடைக்கிற அளவுக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
அந்த
இது DTCP approved plus RERA approved வாங்கியிருக்கோம். ஸோ அதனால் மக்களுக்கு ஈஸியாக போய் ரீச் ஆகும். ரொம்ப அருமையான சைட்.
லோன்ஸ் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்கீங்க சார்?
பேங்க்ல லோனு 6 பேங்க்ல டைஅப் வச்சுருக்கோம். 80% லோன் வாங்கி தரோம்.
சார், இந்த பள்ளிக்கூடம், கல்லூரிலாம் அருகாமையில்
உள்ள நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குது. இந்த சைட்டை சுற்றி அத்தனை வளர்ச்சி. அதாவது இன்னைக்கு நிறைய மக்கள் என்ன யோசனை பண்ணுவாங்கன்னா, நாங்கள் பாரிஸ்லேயே, அதாவது பாரிமுனையிலேயே இடம் வாங்கியிருக்கணும், அது இவ்வளோ வளர்ச்சி அடையும்னு எங்களுக்கு தெரியாது, அதனால விட்டுட்டோம் அப்படின்னு நிறைய ஏமாந்துருப்பாங்க. அப்போ ஏமாந்த மாதிரி யோசனை பண்ண அடுத்த ஜென்ரேஷன் வந்துச்சு. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வரல கூட அதை சுற்றி இருக்க எப்படா டெவலப் ஆகும்னு நினச்சாங்க. இன்னைக்கு கோயம்பேடு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிச்சு. இன்னைக்கு மூணாவதா இன்னைக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்துச்சு. இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம சைட்டுக்கு வெறும் 8 கிலோமீட்டர் தான். அசூர வளர்ச்சியில் இருக்கு இந்த சைட்டு. இந்த சைட்டில் வாங்கினா வாழ்க்கை தரம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறது எந்த மாற்றம் கிடையாது. பக்கத்தில் ஸ்கூல் நிறையா இருக்குது, காலேஜ் இருக்குது, மார்க்கெட் இருக்குது, மால் இருக்குது. என்ன சொல்கிறோம், ஒரகடம் ஆட்டோமொபைல்ஸ் இண்டஸ்ட்ரி 3 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆட்டோமொபைல்ஸ் இண்டஸ்ட்ரி கூட அங்கே தான் ஒரகடத்தில் இருக்குது.
சார்,
படப்பை சுற்றி ஸ்கூல் நிறையா இருக்குது, காலேஜ் இருக்குது.
நான் அந்த அம்யூனிட்டிஸ் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்கள்.
ஸோ நிறைய இன்னைக்கு இருக்க பிராண்டட் கம்பெனி எல்லாமே இந்த படப்பை சுற்றி இருக்கு.
சார், இந்த அம்யூனிட்டிஸ் பற்றி
சார் 43 அமெனிட்டிஸ் இருக்குன்றீங்க. அதுல ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்க.
அதான் உங்களுக்கு அம்யூனிட்டிஸ்னு ஓவரால் காம்பவுண்டு, மொத்த சைட்டுமே காம்பவுண்டு பண்ணியிருக்கோம். முதல்ல சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். Arch, security, CC camera, 24 hours security service, ரோடெல்லாம் 40 அடி ரோடு, மியாவாக்கி காடு, அவென்யூ பிளான்டேஷன், ஸ்ட்ரீட் லைட்டு, ஸோ இந்த மாதிரி 42 அம்யூனிட்டிஸ் இருக்குது. அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
சார், ஃபேஸ் 4 நாலு ஃபேஸாக பண்ணுறீங்க. இப்போ ஃபேஸ் 1 பண்ணுறீங்க. உங்களோட பிளான், ஃபியூச்சர் பிளான் எப்படி சார் இது?
இப்போ வந்து ஃபஸ்ட்டு 25 ஏக்கர், 26 ஏக்கர் அப்ரூவ்டு வந்திருக்கு. இது கண்டினியூட்டியாக உள்ளே வந்து அப்பார்ட்மெண்ட் ஒரு 10 ஏக்கருக்கு அப்பார்ட்மெண்ட் ஒதுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். 10 ஏக்கரில் பட்ஜெட் ஹவுஸ், அப்பார்ட்மெண்ட்லேயே பட்ஜெட் ஹவுஸ் பிளான் பண்ணியிருக்கோம். வில்லா ப்ராஜெக்ட் பண்ணிருக்கோம். ஒரு 65 லட்சத்துலேருந்து 90 லேக்ஸ் வரைக்கும் வில்லா பிளான் பண்ணலான்ட்டு அதையும் நாங்கள் பிளான் பண்ணோம். இதெல்லாம் ஃபியூச்சர் பிளான் உள்ள.
இது வேலம்மாள் கார்டன் பேர் வைக்க காரணம் சார்?
வேலம்மாள் கார்டன்னா இந்த ப்ராஜெக்ட் நமக்கு எடுத்து கொடுத்தவருடைய மதர், அந்த அம்மா பேர் வேலம்மாள். அதனால் அந்த பேரை வைக்கணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்பட்டதுனால அதுக்கு அந்த பேரை வச்சிருக்கோம்.
சார், எல்லா ப்ராஜெக்ட்டும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணம்
கம்பெனியுடைய ரெஸ்பான்ஸ், கம்பெனியுடைய ப்ரொஃபைல். இத்தனை வருஷம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆனதுக்கு காரணம் கம்பெனியுடைய ப்ரொஃபைல். ஒரு தட்டை போய் எக்ஸ்பிளைன் பண்ணல, முதல்ல இந்த கம்பெனியுடைய ப்ரொஃபைல் என்ன, இவங்க எப்படி சர்வீஸ் பண்ணுவாங்க, இது எல்லாமே கிளியராக பண்ணுறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் ரீச் இருக்கும். அதனால தான் 96,800 மகிழ்ச்சியான வாடிக்கையாளரோட இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம்.
சார், இஎம்ஐ ஆஃபர்லாம் இருக்கா?
இது இஎம்ஐ ஆஃபர்னா பேங்க்கில் லோன் இருக்கனால நம்ம பேங்க் லோன் வாங்கிக்கலாம்.
Okay sir.